கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட ஒரு அருமையான வ வசனத்தை நான் வாசிக்கிறேன். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், அதன் கீழ்ப்பகுதி. நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. அல்லேலூயா. நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. அல்லேலூயா. ஆஹ் நம்முடைய வாழ்க்கையில கூட ரட்சிக்கப்படாத ஜனங்கள், கர்த்தரை அறியாத ஜனங்கள், கர்த்தருக்கு பயப்படாத ஜனங்கள் மத்தியில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், ஆண்டவருடைய காரியங்களெல்லாம் செய்கிறோம். ஆனாலும் அந்த மற்ற ஜனங்கள் நம்மை பார்க்கும்போது நம்மை ஒரு சாபம் நிறைந்தவர்களாக அவர்கள் பார்க்கிறார்கள். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியமும் சரியா நடக்கல. நம்ம வாழ்க்கையில நிறைய காரியங்கள் போராட்டங்களா இருக்குது, நிறைய பிரச்சனைகளா இருக்குது. ஆமேன். அவங்க நினைப்பாங்க, இவ்வளவு ஜெபிக்கிறாங்களே, இவ்வளவு ஆண்டவருக்காக ஓடுகிறாங்களே, என்ன பிரயோஜனம், இவருடைய வாழ்க்கையில என்ன இருக்கு, எதுவுமே நடக்கல, இவங்க சாபமானவங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். ஆஹ் பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது. ஆமேன், ஆமேன். ஆண்டவருக்காக இன்னும் ஆஹ் எழும்புவோம், ஆண்டவருக்காக உற்சாகமா இருப்போம். ஆண்டவருக்காக நம்முடைய கைகள் திடப்பட கடவுது, நம்முடைய கால்கள் திடப்பட கடவுது. கர்த்தர் சொல்றாரு, நீங்க சாபமாக இருந்தவங்களை நான் ஆசீர்வாதமாக நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி. எப்படி ஆசீர்வாதமாக வைப்பாராம் பாருங்க. ஆஹ் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதத்துல ரெண்டாவது வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது நம்முடைய நாவு நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா.
ஆமென். கர்த்தர் எதுலெல்லாம் நீங்க சந்தோஷப்பட முடியாம இருந்தீங்களோ, எதுலெல்லாம் நீங்க சோர்ந்து போய் இருந்தீங்களோ, ஒருவேளை ஜெபிக்க முடியாம இருந்திருக்கலாம், ஆண்டவரை மனதார துதிக்க முடியாம இருந்திருக்கலாம், அந்த காரியத்தை எல்லாம் கர்த்தர் முழுவதுமா மாற்றி அவர் வந்து உங்களை சந்தோஷப்பட பண்ண போகிறார். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது பாருங்க, உங்கள் வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தின் சத்தத்தினாலும் நிறைந்திருந்ததாம். ஏன்னா கர்த்தர் இந்த சிறையிருப்பிலிருந்து அந்த சாபத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க போகிறார். அல்லேலூயா, ஆமென். ஆஹ் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். நீங்களும் சொல்லணும், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். அல்லேலூயா, ஆமென். இந்த அதிகாரம் முழுவதையும் வாசிக்கும் போது மிகவும் ஆசீர்வாதமான ஒரு அதிகாரம். ஆமென். கர்த்தர் இந்த நாள்ல உங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி உங்களை சந்தோஷப்பட பண்ணுகிறார். உங்கள் நாவை துதியின் நாவாய் மாற்றப் போகிறார். கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிறவர்களாய், அநேக ஆத்துமாக்களுக்காக தேவ சமூகத்திலிருந்து ஜெபிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். தேவனுடைய வார்த்தை பொய் சொல்லாது. அவர் அதை அனுப்பின காரியமாடி ஆகும்படி வாய்க்கும். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இது நிமித்தம் மகிழ்ந்திருங்கள். ஆமென்.